திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல ஒவ்வொரு திருமுறைகளில் இருந்தும் ஒவ்வொரு பதிகங்களாக எளிமையான ராகத்தோடையும் பண்ணோடையும் நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில முதல் திருமுறையிலிருந்து திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிய ஒரு அற்புதமான பதிகத்தை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது திருவண்ணாமலை திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தோட சிறப்பு என்னன்னா, தொழுவார் வினை அறுக்கும் திருப்பதிகம் அப்படிங்கிற பெருமை பெற்ற திருப்பதிகம் தான் நம்ம இந்த வீடியோல பிராக்டிஸ் பண்ண போறோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்து எளிமையான பதிகத்தோடும் நம்ம இந்த தேவார பயணத்தில் இணைந்து தொடரலாம். இப்போ இந்த பதிகத்தினுடைய வரலாறு பற்றி நம்ம ஒரு சுருக்கமாகவே பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் தனது ஆறாவது தல யாத்திரையில் தொண்டை நாடு மற்றும் நடுநாட்டில் உள்ள தலங்கள் சென்று பல பதிகங்கள் பாடிய திருஞான சம்பந்தர் அந்த யாத்திரையின் ஒரு பகுதியாக அரையணிநல்லூர் தலம் வந்தடைந்தார். இந்த தலத்தில் இறைவனை பணிந்து பதிகம் பாடிய திருஞான சம்பந்தர் திருக்கோயிலில் இருந்து வெளியே வந்தபோது அங்கிருந்த அன்பர்கள் அருகில் இருந்த திருவண்ணாமலையை சுட்டிக்காட்டினார்கள். அந்த மலையே பெருமானின் வடிவமாக தோன்றவும் மிகுந்த ஆர்வத்துடன் அந்த காட்சியை தனது கண்ணால் பருகுவார் போன்று மலையை கைத்தொழுது உண்ணாமுலை உமையாளொடும் என்று தொடங்கும் இந்த பதிகத்தை பாடினார். நினைத்தாலே முக்தி அடையும் இந்த திருவண்ணாமலை, இந்த திருவண்ணாமலை என்கின்ற இந்த தலத்தின் பொழிலும் சிவபெருமானின் அருளும் இந்த பதிகத்தில் நிறைந்து இருக்கின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தின் உடைய பொருளை பார்க்கலாம். இந்த பதிகத்தினுடைய பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை. மிகவும் எளிமையான ராகத்தோடும் எந்த வயதினரும் சுலபமாக பயிற்சி பண்ணும் வகையில் நாம் ஒவ்வொரு பதிகத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இந்த பதிகத்தின் பொருளை நாம் பார்க்கலாம். முதல் பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம். இப்பதிக பாடல்கள் உள்ளவாறே பொருள் கொள்ள அமைந்தவை. உண்ணாமுலை என்னும் திருப்பெயருடைய உமையம்மையாரோடு உடனாக எழுந்தருளியவரும் தம் இடப்பாகம் முழுவதும் பெண்ணாகிய பெருமானாகிய சிவபெருமானது மலை அடித்து வரும் அழகிய மணிகள் சுடர்விட மண்ணை நோக்கி வருவனவாகிய அருவிகள் பொருள் புரியாத மழலை ஒலியோடு கூடிய முழவு போல ஒலிக்கும் திருவண்ணாமலை ஆகும். அதனை தொழுவார் வினைகள் தவறாது கெடும். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், கிளைகளை வளைத்து இனிய மாங்கனிகளை உண்ட ஆண் குரங்குகள் விடுத்த அக்கொம்புகள் வேகமாக தீண்டப்படுவதால் தூய மழை மேகங்கள் மலைப்பாறைகளில் சிறிய நுண்ணியவான மழை துளிகளை சிதறுவதால் காட்டுப்பசுக்கள் மழை எனக் கருதி மர நிழலை அடையும் பொழில்களை உடைய அண்ணாமலை இறைவனின் அழகிய மலர் போன்றனவும் வீரக்கழல் அணிந்தவனுமான சிவந்த திருவடிகளை நினைவார் வினை இலராவர். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், தோகைகளோடு கூடிய ஆண் மயில்கள் பெண் மயில்களோடு உறையும் பொழில் சூழ்ந்ததும் மூங்கில்கள் சூழ்கொண்டு உதிர்க்கும் முத்துக்கள் நிறைந்து சொரிவதும் விரிந்த மலைப்பகுதிகளில் நீர்த்துளிகளோடு கூடிய மழை மேகங்கள் தவழும் பொழில்களை உடையதுமாகிய அண்ணாமலை இறைவனின் காலனது வலிமையை தகர்த்த சிவந்த திருவடிகளை தொழுவார் மேலன புகழ் தொழுவார். இறைவனுடைய அந்த திருவடிகளை தொழுவார்கட்கு காலனது வலிமையை தகர்த்தும் அருள் கிடைக்கின்றது என்று ரொம்ப அழகாக இந்த பாடலுக்குரிய பொருள் கூறுகின்றது. நான்காவது பாடலுக்குரிய பொருள், உடலில் இருந்து பிரிக்கப்பட்ட உயிர் நீங்கிய பிரம்மனது வெண்மையான தலையோட்டை உண்கலனாக கொண்டு உலகெல்லாம் திரிந்து ஏற்கும் பலியை உணவாக கொள்ளுவதற்கு எருது ஏறி வருவதோடு முதிர்ந்த சடை முடியின் மீது வெண்பிறையை சூடி திருவடிகளில் அதிரும் வீர கழல்களோடு விளங்கும் சிவபிரானுக்குரிய இடம் திருவண்ணாமலையாகும். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், வெண்கடம்ப மரம், சிலை, முத்தும் மிக்க மணிகள் ஆகியவற்றை உந்தி வரும் வெண்மையான அருவிகள் பறை போல ஆரவாரம் செய்யும். திருவண்ணாமலையில் விளங்கும் அண்ணலாகிய சிவபிரான் சடையில் பாம்பும் கங்கையும் உடனாயிருந்து உலவுவதை ஓராமல் குராமணம் கமழும் மென்மையான கூந்தலை உடைய உமையம்மையாரை தழுவுதல் நன்று.
ஆறாவது பாடலுக்குரிய பொருள், பெருகி வரும் அருவி நீரை உடைய திருவண்ணாமலையில் பிறைமதி தோன்றிய பாற்கடலிடை தோன்றிய நஞ்சை உட்கொள்ளும் அளவிற்கு துணி உடையவரும் அந்நஞ்சினை உண்ட கண்டம் கருத்தவரும் திருவெண்ணீற்றை அணிந்தவரும் மணம் கமழும் சடைமுடியை உடையவரும் ஆகிய சிவபெருமானின் திருவடிகளை வாழ்த்தி உருகும் மனம் உடையவர்கட்கு மிக்க நோய்கள் எவையும் வாராது. ஏழாவது பாடலுக்குரிய பொருள், கரிந்த கால்களை உடையனவும் குடரை பிடுங்கி உண்பனவும் ஆகிய பேய்கள் ஆடும் இடுகாட்டில் நரிகள் உருட்டி விளையாடும் சிரிக்கும் வெண்டலை ஓடுகள் உதைக்கப்பட்டு உருள கையில் எரியேந்தி ஆடும் சிவபெருமான் வண்டு கூட்டங்கள் இசைந்து பாட செவ்வரி பரந்த கண்களை உடைய உமையம்மையாரோடு எழுந்தருளிய இடம் திருவண்ணாமலை ஆகும். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், ஒளி செய்யும் புலித்தோலை ஆடையாக கொண்டவனும் உமையம்மை அஞ்சுமாறு பிளிரும் குரலை உடைய மதம் பொருந்திய யானையின் தலையை பிடித்து அதன் தோலை உரிந்து எளிதாக விளையாடிய விகிர்தனும் இராவணனை மலையின் கீழ் அகப்படுத்தி இரத்த வெள்ளத்தில் அடர்த்தவனும் ஆகிய சிவபெருமானது இடம் திருவண்ணாமலை ஆகும். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், விளமரத்தின் கனியை உகுப்பு போல அம்மர வடிவாய் நின்ற அரக்கனை அழித்த கருங்கடல் வண்ணனாகிய திருமாலும் நீரில் கிளர்ந்து தோன்றிய தாமரை மலர்மேல் உறையும் குற்றமற்ற புகழாளனாகிய வேதாவும் அடிமுடிகளை அளவிட்டு காண இயலாதவாறு அழல் வடிவாய் நின்ற தலைவனும் தளராத தனபாரங்களையும் மலர்ந்த சிரிப்பையும் உடைய உமையம்மையின் கணவனும் ஆகிய சிவபெருமானின் திருவடிகளே நமக்கு காப்பு. பத்தாவது பாடலுக்குரிய பொருள், உடலில் வியர்வை தோன்றவும் அழுக்கேறவும் வெயிலில் நின்று உழல்வதை தவமாக கொள்வோராகிய சமணரும் மரவுரியால் பார்வை மிகவும் மறைத்து வருபவர் ஆகிய புத்தரும் போதிய பயிற்சியின்றி தொடக்க நிலையில் உள்ளவர்கள் ஆதலின் அவர்களுடைய உரைகளை கொள்ளாதீர். திருவண்ணாமலையில் உறையும் தலைவனும் கூரிய வெண்மையான மழுவாயுதத்தை கை கொண்டவனும் ஆகிய சிவபெருமானது நன்மை தரும் திருவடிகளை அடைதலே மேலான குணமாகும்.
வெம்மை மிக்க கதிரவன். 11வது பாடலுக்குரிய பொருள், வெம்மை மிக்க கதிரவன் ஒளி புகாதவாறு தடுக்கும் விரிந்த சாரலை உடையதும் அம்பை செலுத்தி முப்புறங்களை அழித்த சிவபெருமான் எழுந்தருளியதுமான அண்ணாமலையை கொம்பு என்னும் வாத்தியங்களின் ஒலியை கேட்டு குயில்கள் எதிர் ஒலிக்கும் குளிர்ந்த காழிப்பதியுள் தோன்றிய ஞானசம்பந்தன் பாடிய திருப்பதிகத் தமிழை ஓத வல்லவர்களின் திருவடிகளை வணங்குதல் சிறந்த தவமாம். இப்பதிகத்தை வல்லவாறு ஓதுவார்களின் அடியை விரும்பி போற்றுதலே ஒருவருக்கு தவமாக அமையும் என்கின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பதிகம் மிகவும் எளிமையான ராகத்தோடு நாம் இப்பொழுது பயிற்சி பண்ணலாம். தொழுவார் வினையறுக்கும் திருப்பதிகம் திரு அண்ணாமலை பதிகம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொள விடுகொம்போடு தீண்டி தூமாமழை துருகண் மீசை சிறுநுண் துளி சிதற ஆமாம்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கலை முத்தம் சூலிம்மணி தரைமேல் நீரை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிர் இடுவெண் தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணவாகவும் எருத்தேறுவதல்லால் முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்துவெள் அருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உலவும் புனல் உடனாவதும் ஓரார் குரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் மேடரு உடையார் கமல் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு உருநோயடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண் தலை உதை உண்டவை உருள எரி ஆடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரி ஆடிய கண்ணாளோடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதளாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதவாரண வதனம் பிடித்துதிர்த்து வெளிரூபட விளையாடிய விகிர்தன் இராவணனை அலரூபட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே.
விளவார்கனி படனூறிய கடல் வண்ணனும் வேத கிளர்த்தாமரை மலர்மேலுரை கேடில் புகழோனும் அளவாவனம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. வேர்வந்துர மாசூர்தர வெயில் நின்றுழல் வாரும் மார்பம் புதை மலிசீவர மறையாவருவாரும் ஆரம்பர்த்தம் உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழு படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரி சாரல் அம்புந்திமோ எயில் எய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே, அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். இவ்வளவு எளிமையாக இருக்கும் அண்ணாமலை பதிகத்தை நாம் அனைவரும் நன்றாக பயிற்சி பண்ணி அந்த திருவண்ணாமலை Annamalaiyar இன் அருளை நிச்சயமாக பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நோட்டிபிகேஷன்லையும் அடுத்தடுத்த எளிமையான பதிகத்தோடு நாம் பல பதிகங்களை பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.